நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று ஏப்ரல் மாதம் ஞாயிற்றுக்கிழமை பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் பங்குனி மாதம் முப்பதாம் நாள். இன்று நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. குளிகை மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று அதிகாலை சூரிய உதயம் ஆறு மணி ஐந்து நிமிடங்களுக்கு. கரணன் பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. திதி இன்று காலை ஆறு மூன்று வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது ஒன்று வரை சித்திரை, பின்பு சுவாதி. நாமயோகம் இன்று இரவு எட்டு நாற்பது வரை அர்ச்சனம், பின்பு வஜ்ரம். கரணம் இன்று காலை ஆறு மூன்று வரை பவம், பின்பு இரவு ஏழு ஏழு வரை பாலவம், பின்பு கௌலவம். அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு நான்கு வரை மரணயோகம், பின்பு சித்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று இரவு ஒன்பது ஒன்று வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. இன்றைய பண்டிகைகள்: கரிவலம் வந்த நல்லூர் ஸ்ரீ பால்வண்ணநாதர், பாபநாசம் ஸ்ரீ சிவபெருமான், கோவில்பட்டி ஸ்ரீ பூவநாதர், ஒழுகைமங்கலம் ஸ்ரீ மாரியம்மன் இத்தலங்களில் ரத உற்சவம். இன்று சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். இன்றைய நாளின் சிறப்புகள்: சாலை அமைப்பதற்கு உகந்த நாள், உபதேசம் பெறுவதற்கு நல்ல நாள், மருந்து உண்ணுவதற்கு சிறந்த நாள், தீட்சை கொடுப்பதற்கு ஏற்ற நாள். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்கள் எந்த ஒரு கடினமான வேலைகளையும் மிகவும் எளிதாகவும் திறமையாகவும் செய்து முடித்து சாதனை படைப்பார்கள். மிகவும் உணர்ச்சி மிக்கவர்கள், உதவும் குணம் கொண்டவர்கள். இந்த கிழமையில் பிறந்தவர்கள் சொன்னதை செய்வார்கள். பிரகாசமான வாழ்க்கை கொண்டவர்களாகவும் தன்னை சுற்றி இருப்போரை எப்பொழுதும் சந்தோஷமாகவும் வைத்துக் கொள்வார்கள். இயலாது எனில் மௌனம் சாதிப்பார்கள். இவர்களுக்கு போட்டி மனப்பான்மை, ஆளும் திறன் இருக்கும். செல்வம் உடையவர்களாக இருப்பார்கள். சுறுசுறுப்பானவர்களாகவும் திறன் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். இவரது தலைமையின் கீழ் பல பேர் பணிபுரிவார்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். எறும்பு ஊறுவதை கனவில் கண்டால் பதவி உயர்வு கிடைக்கும் என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் கௌரவம் மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வியாபாரம் சார்ந்த பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். திறமைகள் மூலம் மதிப்பு அதிகரிக்கும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். கமிஷன் துறையில் ஆதாயம் மேம்படும். வெளி வட்டாரத்தில் கௌரவம் மேம்படும். வெளியூர் பயணங்களால் தொல்லைகள் அதிகரிக்கும்.
அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தாருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலை அமையும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உயர் அதிகாரிகள் சாதகமாக செயல்படுவார்கள். உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சொத்து வழக்குகளில் அனுகூலமான முடிவு கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலை உண்டாகும். பெற்றோர்களின் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். எந்த ஒரு காரியத்தையும் திட்டமிட்டு செயல்படுத்துவீர்கள். உத்தியோகம் நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். நினைத்த காரியத்தை நினைத்த விதத்தில் செய்து முடிப்பீர்கள். வழக்குகளில் அனுகூலமான முடிவு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அனுகூலமான சூழ்நிலை அமையும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். மிருகசிரச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் முன்னேற்றமான சூழ்நிலை அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மூத்த சகோதரர்களின் உதவி கிடைக்கும். சேமிப்பை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் அதிகரிக்கும். உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். கலைத்துறையினர் எதிர்பார்த்த தகவல் சாதகமாக அமையும். சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் மூலம் மேன்மையான சூழ்நிலை அமையும். வாகன பழுது போன்ற வீண் செலவு உண்டாகும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் மேன்மையான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சுபகாரியம் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். விலகி சென்ற உறவுகள் தேடி வருவார்கள். மறதியால் அலைச்சல்கள் உண்டாகும். அரசு வழியில் உதவி கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். வெளி வட்டாரத்தில் பாராட்டு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். விமர்சன பேச்சுக்களை தவிர்க்கவும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் லாபம் மேம்படும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் வெற்றி பெறும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஆலய வழிபாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். நண்பர்களின் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். வாகன பழுதுகளை சரி செய்யும் எண்ணம் உண்டாகும். பிள்ளைகளின் நலன் கருதி எடுக்கும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். தனவரவு தாராளமாக இருக்கும். பிரச்சனைகளுக்கு தெளிவு காண்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கப் பெறுவீர்கள். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள்.
இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கன்னிராசி நேர்களே, இன்று உங்களுக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வெளிப்படையான குணத்தின் மூலம் பலரின் நம்பிக்கை பெறுவீர்கள். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். பழகும் விதத்தின் மூலம் ஆதாயம் உண்டாகும். வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். உத்திரம் நட்சத்திர நேர்களே, இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். அஸ்தம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களின் இழுபறியான தனவரவுகள் கிடைக்கும். சித்திரை நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். துலாம் ராசி நேர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் வழியில் ஆதாயம் மேம்படும். உயர் அதிகாரிகளால் ஆதாயம் ஏற்படும். பிரமுகர்களின் முக்கிய சந்திப்பு தொழில் வளர்ச்சிக்கு சாதகமாக அமையும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குறைவாக பேசினாலும் குறையில்லாமல் பேசவும், எதிலும் சிந்தித்து செயல்படவும். வியாபார போட்டிகளை கண்டறிவீர்கள். சித்திரை நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மேன்மையான சூழ்நிலை அமையும். சுவாதி நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். விசாகம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசி நேர்களே, இன்று உங்கள் மனதிற்கு விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பிறமொழி பேசும் மக்களிடம் கவனம் வேண்டும். பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சில முக்கிய முடிவுகளில் ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. வெளியூர் தொடர்பான பயணம் சாதகமாக அமையும். தொழில் சம்பந்தமான செயல்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். பெற்றோர்களின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். உடல் நலனில் மேன்மையான சூழ்நிலை அமையும். விசாகம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். அனுஷம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையும். கேட்டை நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். தனுசு ராசி நேர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகத்தால் சில மாற்றமான சூழ்நிலை உண்டாகும். சுபகாரியம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் சாதகமாக அமையும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம் கிடைக்கும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு உண்டாகும். குழந்தைகளால் மதிப்பு அதிகரிக்கும். மனதில் புதுவிதமான இலக்கு பிறக்கும். வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். மூலம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். பூராடம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். உத்திராடம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகர ராசி நேர்களே, இன்று உங்கள் உறவினர்களின் வழியில் சுப செய்தி கிடைக்கும். அரசு தொடர்பான எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையும். கல்வி கற்கும் மாணவர்களுக்கு புதுமையான சூழ்நிலை உண்டாகும். சிந்தனையின் போக்கில் தெளிவு பிறக்கும். வியாபார ரீதியாக இருந்த அந்த தடைகள் விலகும். பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் ஒருவித சோர்வு உண்டாகும். உத்திராடம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். திருவோணம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு சுப செய்தி தேடி வரும். அவிட்டம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
கும்பராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபார விருத்தி சார்ந்த முயற்சிகளை எடுப்பீர்கள். பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய தொழில் சார்ந்த முயற்சியில் ஈடுபாடு உண்டாகும். மேலதிகாரிகளிடம் பிரச்சனைகள் நீங்கும். வருவாயில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை அமையும். சேமிப்பை உயர்த்தும் எண்ணம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபார விருத்திக்கான சூழ்நிலை அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பங்கு வர்த்தகத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். செயல்பாடுகளில் சற்று கவனம் வேண்டும். எதிர்பாராத சில வாய்ப்புகள் தேடி வரும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டாகும். அரசு பணியில் விவேகம் வேண்டும். நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.